ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது TRP Buzz Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக் ஃபார்ட்டி நைன்க்கான டாப் டுவெண்ட்டி ஃபைவ் சீரியல்ஸோட அர்பன் ப்ளஸ் ரூரல் ரேட்டிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரேட்டிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்தெந்த சீரியல் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த வாரமும் இருபத்தி ஐந்தாவது இடத்த பிடிச்சிருக்கிறது சன் டிவி சீரியல் தான், புது வசந்தம். இவங்க வந்து three point one one rating எடுத்திருக்காங்க. அண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் பிளேஸ் வந்து சன் டிவியோட லக்ஷ்மி, இவங்களும் வந்து three point two four ratings எடுத்திருக்காங்க. டுவெண்ட்டி த்ரீயும் சன் டிவியோட இலக்கியா, இவங்க வந்து three point four six ratings எடுத்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் த்ரீ பிளேஸுமே வந்து சேம் லைக் லாஸ்ட் வீக் மாதிரியே சன் டிவி தான் பிடிச்சிருக்காங்க. அண்ட் இருபத்தி ரெண்டாவது இடம் ஜீ தமிழோட வீரா, இவங்க வந்து three point six one ratings எடுத்திருக்காங்க. அண்ட் இருபத்தி ஒன்று விஜய் டிவியோட மகாநதி, இவங்க வந்து three point eight zero ratings எடுத்திருக்காங்க. அண்ட் இருபதாவது இடம் சன் டிவியோட ஆடுகளம், இவங்க வந்து four point two seven ratings எடுத்திருக்காங்க. அண்ட் நைன்டீன்த் பிளேஸ் ஜீ தமிழோட சந்தியராகம், இவங்க வந்து ஃபோர் பாயிண்ட் டூ நைன் எடுத்து ஸ்லாட் லீடர் ஆகிட்டாங்க டென் பிஎம் ஸ்லாட்டில் ரொம்ப நாள் கழிச்சு. அண்ட் எயிட்டீன்த் பிளேஸ் ஜீ தமிழோட சின்னஞ்சிறு கிளியே, இவங்களும் வந்து four point four three ratings. Seventeenth place வந்து ஜீ தமிழோட திருமாங்கல்யம், இவங்க வந்து four point seven one ratings எடுத்திருக்காங்க. அண்ட் சிக்ஸ்டீன்த் பிளேஸ் ஸ்டார் விஜயோட சிந்து பைரவி, இவங்க வந்து five point zero seven ratings எடுத்திருக்காங்க. ஃபிஃப்டீன்த் பிளேஸ் ஜீ தமிழோட பாரிஜாதம், இவங்க ஃபைவ் பாயிண்ட் டூ டூ ரேட்டிங்ஸும். ஃபோர்டீன்த் பிளேஸ் சேம் ஜீ தமிழோட அண்ணா சீரியல், இவங்க வந்து five point two five ratings எடுத்திருக்காங்க. தேர்ட்டீன்த் பிளேஸ் ஜீ தமிழோட அயலி, இவங்க வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ எயிட் ரேட்டிங்ஸும். டுவெல்த் பிளேஸ் ஜீ தமிழோட நம்பர் ஒன் சீரியல் கார்த்திகை தீபம், இவங்க வந்து five point eight nine urban plus rural எடுத்திருக்காங்க. லெவன்த்து பிளேஸ் சன் டிவியோட ஹனுமான் சுவிதா வந்து லாஸ்ட் டெலிகாஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டியில் six point seven four ratings எடுத்திருக்காங்க லாஸ்ட்டாக. அண்ட் டென்த்து பிளேஸ் எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஸ்டார் விஜயோட சின்ன மருமகள், இவங்க வந்து six point seven eight ratings எடுத்திருக்காங்க. நைன்த்து பிளேஸ் சன் டிவியோட அன்னம், இவங்க வந்து eight point three one ratings எடுத்திருக்காங்க. அண்ட் எயித்து பிளேஸ் ஸ்டார் விஜயோட சிறகடிக்க ஆசை, இவங்க வந்து eight point three five ratings எடுத்திருக்காங்க. செவன்த்து பிளேஸ் ஸ்டார் விஜயோட பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ, இவங்க eight point four zero ratings எடுத்திருக்காங்க. அண்ட் சிக்ஸ்த்து பிளேஸ் சன் டிவியோட மருமகள், இவங்க வந்து eight point six one ratings எடுத்திருக்காங்க. ஃபிஃப்த்து பிளேஸ் ஸ்டார் விஜயோட ஐயனார் துணை, இவங்க வந்து eight point six five ratings எடுத்திருக்காங்க. ஸோ ஸ்டார் விஜயில் நம்பர் ஒன் சீரியலும் தமிழ்நாட்டிலேயே வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வந்துட்டாங்க. ஃபோர்த்து பிளேஸ் எதிர்நீச்சல் தொடர்கிறது eight point seven two ratings. Third place Sun டிவியோட கயல், இவங்க வந்து nine point one one ratings எடுத்திருக்காங்க. அண்ட் செகண்ட் பிளேஸ் சன் டிவியோட வழக்கம் போல் சிங்கப்பெண்ணே தான் நைன் பாயிண்ட் த்ரீ நைன் ரேட்டிங்ஸும். ஃபர்ஸ்ட் பிளேஸ் மூன்று முடிச்சு, இவங்க வந்து ten point one four ratings எடுத்திருக்காங்க. ஸோ இதான் வந்து வீக் ஃபார்ட்டி நைன்க்கான top twenty five serials. So இந்த சீரியல்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரேட்டிங்ஸ் பற்றின உங்களோட தாட்ஸையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until signing off, T R P Buzz Tamil. Don't forget to subscribe my channel. Thanks for watching. Bye.